இஞ்சி பூண்டு, அப்புறம் மிளகு பொடி, அப்புறம் வந்து மீன் மசாலா, அடுத்து அப்புறம் வந்து சால்ட்டு போடலாம். அடுத்து மிளகு பொடி, மஞ்சள் பொடி, அடுத்து மீன் மசாலா பொடி, மீன் மசாலா பொடி இதெல்லாம் போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம பொரிக்கலாம். ஓகேயா? பொரிச்சு சாப்பிட்டுட்டு தோசைக்கல் அடுப்பில் வச்சு பொரிக்கலாம். இப்போ எனக்கு ரேஷன் கடைக்கும் போகணும். எங்கள் அம்மா திட்டிகிட்டே இருக்காங்க. ரேஷன் கடைக்கு போகணும். பொரிச்சு கொஞ்சம் இது பண்ண வச்சுட்டு போயிட்டு வந்து பொரிக்கலாம். தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு பொரிக்கலாம். இந்த மசாலா போட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ண பாருங்கள். ஓகே, செம டேஸ்ட்டாக இருக்கும். வந்து கடையில் வாங்கிட்டு வந்தோம், மணாலகுச்சி கடையிலேருந்து. பொரிப்பானியா.